ஆபத்தான அழகான கடல் முகத்தின் செங்குத்து பாறைகள், Cliffs of Moher, Ireland. Ireland நாட்டின் டப்ளின் மாநகருக்கு அருகில் அமைந்துள்ள சுற்றுலா தலம்தான் Cliffs of Moher என்று சொல்லக்கூடிய பகுதியாகும். டப்ளின் மாநகருக்கு அருகில் என்றால் நமது சென்னை செங்கல்பட்டு போன்று மிக அருகில் கிடையாது. டப்ளினில் இருந்து இருநூத்தி ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. இங்கு செல்வதற்கு மூன்று மணி நேரம் ஆகும். இந்த கடற்கரை அமைந்துள்ள பகுதியானது மிகவும் குறுகலான பாதைகளையும் வளைவுகளையும் கொண்டுள்ளது. அட்லாண்டிக் கடற்கரையில் அமைந்துள்ள இந்த கடல் முகத்தின் செங்குத்து பாறைகள் எழுநூறு அடியில் இருந்து எட்நூறு அடி வரை உயரம் கொண்டது. இங்கு நிறைய திரைப்படங்கள் எடுக்கப்பட்டுள்ளது. ஹரி போட்டரின் சில காட்சிகள் இங்கு படமாக்கப்பட்டுள்ளது. இந்த பகுதியைச் சேர்ந்த டெனிமோன் என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் இந்த பகுதி சுற்றுலாவிற்கு மிகவும் உகந்த பகுதி என்பதை கண்டறிந்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக பிறருக்கு தெரியப்படுத்தி இன்று Ireland இன் முக்கியமான சுற்றுலா தலங்களில் இதுவும் ஒன்றாகி இருக்கின்றது. இந்த பகுதிகளில் தனிநபர்களுக்கு சொந்தமான பெரிய மேய்ச்சல் நிலங்கள் அமைந்துள்ளது. இங்கு அவர்களின் ஆடு மாடுகள் மேய்வதை காண முடியும். இயற்கையில் மிக அழகிய பகுதி என்றாலும் இது மிகவும் ஆபத்தான பகுதியும் கூட. கரணம் தப்பினால் மரணம் என்னும் வகையில் இந்த பகுதி அமைந்துள்ளது. இளைஞர்களின் விளையாட்டுத்தனத்தினாலும் போதை ஆசாமிகளின் நிதானமின்மையினாலும் பல உயிரிழப்புகள் இந்த பகுதியில் நடந்துள்ளன. எனவே இந்த பகுதியில் பார்வையாளர்கள் செல்லும் வழித்தடம் முழுவதும் பாறைகளை கொண்டு தடுப்புகளை ஏற்படுத்தி மிகவும் பாதுகாப்பானதாக அமைத்துள்ளார்கள். நமது ஊரை போன்று பாதுகாவலர்களை அமர்த்தி அங்கு செல்லாதே இங்கு செல்லாதே என்றெல்லாம் கிடையாது. ஆனால் மிக தெளிவான தகவல்கள், எச்சரிக்கைகள் கொடுக்கப்பட்டிருக்கும். சுய கட்டுப்பாடு ஒன்றே இத்தகைய பயணங்களை இனிமையானதாக மாற்றும். Ireland நாட்டிற்கு செல்வோர் இயற்கையின் படைப்புகளை ரசிப்பதற்கு அவசியம் செல்ல வேண்டிய பகுதி Cliffs of Moher, அழகான கடல் முகத்தின் செங்குத்து பாறைகள்.
இது நல்ல.
I like this song. Like not on that album.